முதலாவது அறிவிப்பு, தொழுகை பள்ளிவாசலிலே திறந்து தொழுகை நடத்த அனுமதிக்க கோரி சில முஸ்லிம்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாய அமைப்புகளில் சில பேர் இந்த கோரிக்கையை அரசாங்கத்தில் வைத்திருக்கிறார்கள். அதாவது சமூக இடைவெளியை பேணும் வகையில் நாங்கள் தொழுகை நடத்தி கொள்ள அனுமதி வேண்டும் என்று போட்டிருக்கிறார்கள். அவர்கள் மார்க்க பற்றுடனும் அக்கறையுடனும் இந்த அறிவிப்புகளை போட்டிருந்தாலும் நடைமுறை சாத்தியமானது எது என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த ரமலான் மாசத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் வந்துவிட்டது என்று சொன்னால், நீங்கள் என்னதான் உறுதிமொழி கொடுத்து சமூக இடைவெளியை கடைபிடிப்போம் என்று சொன்னாலும் கட்டுக்கடங்காமல் வருகிற கூட்டத்தை நிச்சயமாக உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. மக்கள் வந்து தாறுமாறாக வருவார்கள். இப்ப சொல்லக்கூடியவங்க இடைவெளி விட்டு தொழுகையில தொழுகணும் என்கிற ஒரு முடிவை எடுத்தார்களே ஆனால், ஏற்கனவே பள்ளியில் ரமலான்ல கடைசி பத்துல இருக்கிற இடம் போதாம நிறைந்து வெளியிலாம் நிற்பார்கள். அந்த மாதிரி நேரத்துல ஏற்கனவே வந்த மக்கள்ல ஒரு பத்து சதவீதம் பேர் வந்தா தான் அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில மக்கள் வந்து இதை கட்டுப்பட மாட்டாங்க என்பதை உணராம இப்படி ஒரு அறிக்கை நெஞ்சிருக்கிறாங்க, விட்டுருக்கிறாங்க. இது வந்து கடைபிடிக்க முடியாமல் போனால் அப்புறம் அதை ஒற்றி நீங்க தான் இந்த கொரோனா பரப்புனீர்கள் என்கிற ஒரு பழியை மீண்டும் சுமக்க வேண்டி வரும். அனுமதிக்கிறதா இருந்தா அந்த சமூக இடைவெளி பிரச்சனை இல்லை, எல்லாம் ஃப்ரீயா இருந்துட்டு போங்க என்று சொன்னால் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணாங்கன்னா அந்த பழியை சுமக்க வேண்டி வராது. நீங்க அரசாங்கமே அனுமதிச்சாலும் சரி, நீதிமன்றத்தில் சரின்னு உத்தரவு போட்டாலும் சரி, இதை உங்களுக்கு கட்டுப்படுத்த இயலுமா? ரமலான் மாசத்துல, குறிப்பாக ரமலான் மாசத்துல அது கடைசி பத்து நாட்கள்ல நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. என்ன கணக்கை வச்சு மக்களை வந்து நீங்க நிப்பாட்டுவீங்க, எப்படி உங்களை அனுமதிப்பீங்க? அப்படி செய்யக்கூடிய நேரத்துல ஒரு தள்ளு முள்ளு பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதை கவனத்துல கொண்டு ஃப்ரீயாக ஆன பிறகுதான் நம்ம இந்த மாதிரியான வேலைகள்ல இறங்கணும். இப்படி இறங்கினா நன்மை தராது என்பதை நம்ம ஒரு ஆலோசனையா சொல்லிக் கொடுக்கிறோம். இது எந்த அளவுக்கு கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த பெருநாளைக்கு துணி எடுக்கிற விஷயமாக நம்ம சொன்னோம், அது பெரிய அளவுல எல்லாருமே அந்த கருத்துல சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது அவங்க அறிக்கை விட்டதுனால, கோர்ட்ல கேஸ் போட்டதுனால அதுல ஏதாவது பிடிவாதமா நின்றார்கள் என்று சொன்னா அதுக்கு பின்னாடி வந்து அது நல்ல விளைவை ஏற்படுத்தாது. கண்டிப்பாக கடைபிடிக்க மாட்டாங்க, நெருக்கி அடிச்சுட்டு வருவாங்க.
கொரோனா வேற நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு வருதுன்னு வேற தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இதை கடைபிடித்து அந்த அந்த ஏரியாவில் எந்த ஏரியாவில் அந்த பள்ளிவாசல் இருக்கிறதோ அங்க ஒரு ஆளுக்கு இந்த கொரோனா வந்துருச்சுன்னு சொன்னா அப்புறம் வந்து பள்ளிவாசல் கொரோனான்னு பேர் வச்சு விட்டுருவாங்க. அப்ப அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காத வகையில முழுசா ஃப்ரீ பண்ணி விட்டா நம்ம என்ன செய்யணும், அதை ஏற்றுக்கொள்ளணும். இந்த மாதிரி இடைவெளி விட்டு கடைபிடிப்போம் பண்றான்னு சொல்லி நீங்க மக்கள் சார்பாக எந்த ஒரு இயக்கமும் உறுதிமொழி கொடுக்க முடியாது. ஏன்னா மக்களை வந்து அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாது. நம்ம நிறைய அனுபவத்தை வைத்து சொல்கிறோம். அப்படின்னா கட்டுப்பாடு எவ்வளவு நெருக்கடியான விஷயமா இருந்தாலும் எல்லோரும் கட்டுப்படக்கூடியவர்களா இருக்க மாட்டாங்க. அதை நம்ம